சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
இடைவிடாத துதிகளிலே பிரியப்படுகிற தேவன் இரவும் பகலும் அவருக்கு துதி செலுத்துகிற காரியம் பரலோகத்திலே தேவ தூதர்கள் மூலமாகவும் பரிசுத்த வான்களுடைய ஆத்துமாக்கள் மூலமாகவும் மூன்று பிரசன்னத்திலே வெளிப்படுகிற அந்த தீபத்தை உடையவராக இருக்கிற அந்த ஜீவன்கள் மூலமாகவும் ஆவியானவருடைய ஆளுகையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்கள் நானும் துதிக்கிற பொழுது இதே விதமான சந்தோஷத்தை தேவனுக்கு நான் பெற்றுக்கொண்டு அவருக்குள்ளான வருகிற ஆசீர்வாதத்தை நாமும் அனுபவிக்கும்படி தேவன் வைச்சிருக்கிற பாக்கியத்துக்காய் துதித்து நொறுக்கப்படுதலுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானுடைய ஊழியம் என்ற காரியத்தை குறித்து உங்களோடு பேசிக்கொண்டு வருகிறேன். இது ஒரு செய்தியாகவோ அல்லது ஒரு போதனையாக மாத்திரமல்ல, உங்கள் வாழ்க்கையிலே ஆவியானவர் கொடுக்கிற ஒரு சுகத்துக்குரிய அனுபவமாய் மாற வேண்டும் என்று எதிர்பாருங்கள். ஆத்துமா அது நொறுக்கப்படுகிற பொழுது மனது என்று சொல்லி பார்த்தோம். மனதிலே பல நிலைகள் இருக்கிறது குறித்து பார்த்தோம். இப்போ ஒரு நபருடைய வாழ்க்கையிலே ஆத்துமாவிலே ஒரு நொறுக்கப்படுதல் வருகிற பொழுது, அதுவும் தெய்வீகமற்ற விதத்தில் நொறுக்கப்படுதல் வரும் பொழுது, அந்த ஆத்துமா பகுதி பகுதியாக உடைக்கப்பட்டு உடைக்கப்பட்டு பல பகுதிகளுக்குள்ளாக அது வளர்ச்சி அடைய முடியாதபடிக்கு, முதிர்ச்சிக்குள்ளே வர முடியாதபடிக்கு அப்படியே தேங்கி போயிருக்கிற நிலைமைக்குள்ளே அல்லது அடைபட்டு கிடக்கிறன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போது ஒரு நபருடைய வாழ்க்கையிலே நொறுக்கப்படுதல் என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட முறை மாத்திரமோ அல்லது குறிப்பிட்ட இந்த வயதிலே மாத்திரமோ என்று சொல்லி நாம் சொல்ல முடியாது. இப்போது குறிப்பிட்ட வயது, ஒருவேளை 2 வயது நடந்த காரியமாக இருக்கலாம், 5 வயதில் நடந்த காரியமாக இருக்கலாம், 7 வயது நடந்த காரியமாக இருக்கலாம், 15 வயதில் நடந்த காரியம், இப்படி வருஷங்கள் எத்தனையோ மாறலாம். அப்போது எந்தெந்த தருணத்திலே காரியங்கள் உடைபடுகிறதோ அந்த உடைபட்ட பகுதிக்கும் அந்த நேரத்தில் உடைபடாத மற்ற பகுதிக்கும் உள்ள ஒரு வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ உடைபட்ட பகுதி அது வளர்ச்சி குன்றி போய் பாதிக்கப்பட்டு பலவீனப்பட்டு பயந்து அல்லது துக்கத்துக்குள்ளாக சுகவீனத்தோடு கூட இருக்கிற அந்த பகுதி ஒரு பக்கம் இருக்க, உடைபடாத பகுதியிலே நம்முடைய ஆத்துமா என்ன செய்து கொண்டிருக்கும், தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கும். அது நம்முடைய அன்றாட வாழ்க்கையோடு கூட இணைந்து செயல்படுற காரியம், நம்முடைய சிந்திக்கிற காரியம், நம்முடைய செயல்பாட்டு காரியங்கள் அதில் மூழ்கி அதோடு கூட வளருகிற காரியத்தில் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த உடைபட்ட பகுதி என்ன நடக்குது, உள்ளுக்குள்ளாக நம்முடைய ஆத்தும மண்டலத்துக்குள்ளாக நம்முடைய மனதின் அடி ஆழத்துக்குள்ளாக தேற்றப்படாத ஒரு பகுதியாக அல்லது குணமாக்கப்படாத ஒரு பகுதியாக, பயந்தோர் நடுங்கி கொண்டிருக்கிற ஒரு பகுதியாக அல்லது தனிமைப்படுத்தப்பட்டு கொண்டு அப்படியே சுகவீனத்திலும் பலவீனத்திலும் கலங்கி கொண்டிருக்கிற ஒரு பகுதியாக நமக்கு உள்ளேயே இந்த உடைக்கப்பட்ட பகுதி இருக்கும். ஆனால் உடைபடாத பகுதி வளர்ந்துகிட்டு இருக்கும். அதில் நல்ல படிப்பு அறிவில் வளருவோம், ரட்சிப்பின் அனுபவத்தில் வளருவோம், ஜெபிக்கிற காரியம் செய்வோம். இதெல்லாம் உடைக்கப்படாத ஆத்தும பகுதியில் நடக்கிற வளர்ச்சி. ஆனால் இந்த உடைபட்ட பகுதி வளர்ச்சி அடையாமல் அது எந்த விதமான நன்மைக்குரிய காரியத்துக்குள்ளே பங்கெடுக்கிறதுக்கு முன் வர முடியாதபடிக்கு உடைபட்டு சிதைந்து உள்ளுக்குள்ளாக அது நினைவுக்கு அப்பாற்பட்ட பகுதியில் எங்கோ இருந்து கொண்டு அதனுடைய வளர்ச்சி காரியம் தடுக்கப்பட்டு கிடக்கிறது என்பதைத்தான் இந்த பகுதியில் சுட்டி காண்பிக்கிறோம். இப்போ உங்கள் ஆத்துமாவினுடைய பகுதியில் நன்றாக புரிந்து உடைபட்டு கிடக்கிற பகுதிகளும் உண்டு, உடைபடாத பகுதிகளும் உண்டு. எந்த நேரத்தில் எப்படி நடக்கிறது என்பது குறித்து நம்ம சொல்ல முடியாது. ஒரு நேரத்தில் ஒருவருக்கு நடந்திருக்கலாம், ஒரு சிலருக்கு பல நேரங்கள் நடந்திருக்கலாம், ஒரு சிலருக்கு இந்த வயதில் நடந்திருக்கலாம், சிலருக்கு பல வயதுகளில் பல வேறுபட்ட சம்பவம் நடந்திருக்கலாம். ஆனால் அந்த உடைபட்ட பகுதிகள் தான் வளராமல் இருந்து கொண்டு குணமாக்கப்படாமல் இருக்கு. அந்த பகுதிக்குள்ள தான் இயேசு கிறிஸ்து மூலமாய் ஆவியானவர் கொடுக்கிற அந்த ஊழியத்தை நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். அதை தேவன் உங்களுக்கு பெற்றுக் கொடுத்து ஆசீர்வதிக்கிற வெளிச்சத்தை கொடுப்பாராக. எங்களை பலப்படுத்துகிறவரே, உம்முடைய அன்பு பிரசன்னத்திலே எங்களுக்குள்ள ஆத்துமாவில் உடைபட்ட பகுதிகளுக்கும் உடைபடாத பகுதிகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை காண்பிக்கிறீர். உடைபடாத நொறுக்கப்படாத பகுதியிலே நாங்கள் எல்லா விதத்திலும் எங்கள் வாழ்க்கையின் அன்றாட காரியத்தோடு கூட வளர்ந்து இயங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் உடைபட்ட பகுதி எங்களுக்குள்ளே கிடக்கிறது, அது சுகமாக்கப்படாமல் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்த்துகிறீங்க. அது உங்களுடைய பிள்ளைகளுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு காண்பிச்சு அந்த பகுதியில் கொடுக்கிற சுகத்தை சுத்திகரிப்பை முழுமைப்படுத்தல காண உதவி செய்திருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.